இன்றைக்கி வரக்கூடிய கிருத்திகையில் நம்ம முருகப்பெருமானை வணங்குறதுனால நமக்கு சகலவித நன்மைகளும் நம்ம வாழ்க்கையில் கிடைக்க பெறுங்க. இந்த தமிழ் ஆண்டில், அதாவது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஆண்டில் வரக்கூடிய மொதல் கிருத்திகையில் நம்ம முருகர் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷத்தை தரும். குறிப்பாக இந்த கிருத்திகை வழிபாடில் செல்வம் சேரணும், நமக்கு வாழ்க்கையில் கடன் கஷ்டங்கள்லாம் நீங்கி சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானுக்கு என்ன வேண்டுதல் வச்சுனாலும் கிருத்திகைக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டோன்னா அந்த வேண்டுதல் கிடைக்கப்பெறுங்க. குழந்தை இல்லாதவங்க கூட இந்த கிருத்திகையில் முருகப்பெருமானை வேண்டி 6 வெற்றிலையில் அந்த வெற்றிலையோட காம்பு பகுதியை கிள்ளி 6ஐயும் வட்ட வடிவில் 6 வெற்றிலையும் வச்சு நடுவில் ஒரு அகல் வச்சு அந்த காம்பெல்லாம் அதுக்குள்ளே போட்டு நெய் விட்டு தீபம் ஏற்றுனா முருகப்பெருமான் அருளால் குழந்தை பாக்கியம் சீக்கிரமாகவே கிடைக்கும். இதை 9 கிருத்திகை நீங்கள் 9 மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையில் இந்த தீபம் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். மழலை செல்வம் உங்கள் வீடு தேடி வருங்க. மறக்காமல் முயற்சி செஞ்சு எல்லாருக்கும் நல்ல பலன் கிடைச்சி முருகப்பெருமான் அருள் புரிவார்.